நிக்கதான் சொன்ன, பேச சொல்லல.
அங்கே
ஒரு வருஷமா ஒன்றரை வருஷமா சார் கூப்பிட்டு வந்தீங்களா?
நீங்க கொடுத்து ஒரு வருஷம் மேல ஆயிடுச்சு.
அது வாய்ப்பு அமையல எனக்கு.
ம் ம் ம்.
இப்போ எந்த புக்கு மேடம் தரணும்? சின்னதாக பெருசுங்களா?
சின்னதுதான்.
எக்ஸ்ட்ரா பேனா.
சரி, thank you.
ஓடு.
வாங்க வாங்க வாங்க.
ஓகே.
எடு எடு. அதுக்கா நிக்கிறீங்க?
சார்
ம். அடுத்தது திருத்திப்பாங்க. சொன்னா தான் திருத்திப்பாங்க.
சார் புரியுங்க, இதை புரியுங்க, அவ்வளோதான் புரியுங்க.
ம், அவ்வளோதான். ஆ, அவ்வளோதான் போ.
ஓகே ஓகே, நீங்கள் வேணாம்.
சரி, ரைட் Right right. வா.
Thank you மட்டும் சொல்லிக்கிறேன்.
ஆ ஆ, அவ்வளோதான்.
புரியுங்க, அவ்வளோதான். வைக்க வேணாம், வைக்க வேணாம், நீங்கள் போங்க.
ம்.
அவ்வளோ.
முன்னாடியே கணக்கு வச்சிருங்க.
இங்கே வாங்க. ஆ ஓகே ஓகே. கையெடு கையெடு. இந்தா புடி. ஆ
கையை கட்டாத, கையை கட்டாத.
புடிங்க
கையை கீழே விட்டாத. வாங்க, போங்க போங்க போங்க.
போ போ.
இரு இரு, தள்ளாத.
புடிங்க புடிங்க. ஓகே, கிளம்புங்க.
பிஸ்கெட் மட்டும் எடுத்துக்கோ.
இந்தாங்க.
பென்சில், ஸ்கேலு, ரப்பர் மிஸ்ஸிட்ட கொண்டு போய்
எல்லாம் அவங்க டீச்சர்கிட்ட மிஸ் இல்லை
வந்து
கொடுத்துருங்க.
இல்லை, கடைசியா வந்து அப்பா
வந்து ஃபாஸ்ட்டாக வாங்க.
மிஸ்ஸிட்ட கொடுத்துருங்க.
வாங்கிக்கலாம். கடைசியா வாங்கிக்கலாம்.
Thank you சொல்லுங்க, வாயால சொல்லுங்க, கை கட்டக்கூடாது.
எல்லாம் வேண்டிங்க சார். அடுத்த இன்னும் பெருசா செய்யணும் பள்ளிக்கூடத்துக்குன்னு.
வேண்டிங்க. ஆமாம், கண்டிப்பா.
ஆமா.
நல்லா வேண்டிங்க, புரியுதா?
ம், வா.
சொல்றா பேர் என்ன உன் பேரு?
பேர் சொல்லுங்க. நிஷாந்த்.
பேர் சொல்லு,
ஆருணா?
ஆறுண்ணா.
பேர் சொல்லு.
சரி சரி சரி.
சரி சரி.
இந்தப்பா குடிப்பா.
போ.
அவங்க அம்மா அப்பா அடிக்கடி வெளியே போயிடுறாங்கன்ட்டு
இந்தாப்பா. ஆ
ஆ, வாங்கிக்கோங்க.
உங்கள் ஃபோட்டோவை கொடுங்க, நான் வச்சுக்கிறேன், அப்பப்போ பார்த்துக்குவேன்.
இருங்க இருங்க, வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
யாரு?
அவன் கேட்குறான்.
ம்.
அப்படியா?
எடுத்துக்க, ஏடு ஏடு ஏடு.
ஆ கையை கை கை கட்ட வேணாம். இந்தாங்க.
கை கட்ட வேணாம், கையை கட்ட
ஓடு ஓடு ஓடு
ஓகே,
வேணாம். கையை இறக்கு, எல்லாரும் இறக்கு.
இந்தாங்க.
ஓடு ஓடு.
இந்தாப்பா.
இது எத்தனாவது?
மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா வெளியில் பச்சாங்க போவோம், சுத்துக்குளம்,
நாலாவது. இது
அப்படியா?
சால்வாக்குளம், இதோட ஸ்கூலை
மூணாவது. அடுத்து வா.
அப்படியா?
தாண்டிங்க வருவான்.
ம்.
நான் பச்சாம தான். அவரு தான் அண்ணங்காரு.
இதான் அவங்க மிஸ்ஸர் தான் பச்சாங்க பண்ணான்.
அப்படிங்களா?
ஆ, இதோ இவன். ஏய் குகன், இதோ அவங்க ஃபேமிலியும் பச்சாங்க கொய்யா தோப்பு.
கொய்யாத்தோப்பா? நான் கேள்வி.
என்ன சரவணா, என்ன வேணும்? நான் சொல்லட்டுமா பதிலு? நான் சொல்லட்டுமா உனக்கு? நீ வரியா?
ம் இப்படி இப்படி வந்துட்டு இருங்க. புரியுது? ஓகே, புரியுது.
சார், தேர்டு பேனா பேனா.
தேடுங்க வாப்பா, பேனா கொடு.
பேனா
வாங்க.
வாங்க.
பேனா மட்டுமா சார்?
ஆமாம், இது பென்சில் அந்த இது சொன்னல எல்கேஜி யூகேஜி
வேணாம் மட்டும்.
ஆ என்னப்பா?
அதுக்கு எக்ஸசைஸ். டேய், நோட்டு பேனாலாம் டீச்சர்கிட்ட கொடுத்துடணும். பிஸ்கெட் மட்டும் எடுத்துக்கணும்.
ஆமா, பிஸ்கட் மட்டும் நீங்க எடுத்துக்கோங்க, மீதி எல்லாம் உங்க மிஸ் கிட்ட கொடுங்க.
எல்லாரும் லீவு முடிஞ்சது வாங்கிக்க. யார் பேசுறது ஒன்றா ரெண்டாவது?
யாரா?
இங்கே எதுக்குடா நிற்கிற? அதை போய் பாடுறா. இங்கே என்ன வேடிக்கை பார்க்குற? விடு. மூணாவது மட்டும் மெயினாக பாரு. அர்ஷவர்தன் எங்க இருக்க நீ? எவன் மட்டும் பார்த்துக்கோ. இப்போ யார் ஏஞ்சி பேசுறா? உட்காரலாம்.
சரி, தரலாம் தரலாம், விடுங்க, நான் பிடிச்சிக்கிறேன்.
லோகேஷ் ஆர் ஹரிஷ்மா அவங்க போகட்டும், நான் வரேன். போகட்டும், வரேன். இந்த ஒன்றா ரெண்டா யார் பாடுறா? இருக்கு, முடிஞ்ச பிறகு இருக்கு. ஓகே. ரஷ்யா உடம்பு ஊறுதா உனக்கு?
அடுத்து யாருங்க?
ஃபோர்த்து வா.
ஃபோர்த்து பாப்பா.
பென்சிலா சார்?
பேனா சார், பேனா ஃபோர்த்தில் பேனா.
வேணாம்.
பேனா இவ்வளோதான் இருக்கா?
இல்லை இல்லை, ஓகே.
ஆ சரி, நான் பிரிச்சு போடுறேன், நான் பிரிச்சு போடுறேன்.
போ போ போ.
ஃபோர்த்துங்களா ஃபிஃப்த்துங்களா?
ஃபோர்த்து.
ஃபோர்த்து
சரி சரி.
உட்காந்து வேதம் நான் வரேன்.
ஓகே.
வேஸ்ட் எல்லாம் உணர்ந்தானே தான் இருக்கு. வாங்கிட்டீங்களா? வாங்கிட்டீங்களா? கிளாஸுக்கு போ.
பேக்கெல்லாம் எறிக்கிட்டேன் எறிக்கிட்டேன் பேக் எறிக்கிட்டாங்க.
பேக் இருக்கட்டா? அப்படியே எல்லாம் உட்காரு, அப்படியே அமைதியாக உட்காரு.
இல்லைன்னா அப்படியே உட்கார். போ போ சரவணா.
சார் பிஸ்கெட் கரெக்டாக இருக்குல்ல?
இன்னும் 30 பிஸ்கட் இருக்கணும் அதில். 30 35 இருக்குமே.
இருக்கு, ஏதோ பாக்ஸ் இருக்கு.
போதும் போதும்.
போதும் போதும். ஃபிஃப்த்து சார் இவங்க.
ஃபிஃப்த்தா?
ஃபிஃப்த்து.
ஃபோர்த்து பசங்க ஹைட்டாக இருக்குது, ஃபிஃப்த்து
அது வீட்டோட இது இல்லை சார்.
ராகவா, என்ன வாங்கிக்கோ.
வாங்கிக்க வாங்கிக்க.
வாங்கிக்கோ.
சார் அவன்கிட்ட அப்படியே இதாக பிடிச்சிக்கோங்க.
யாருங்க?
இந்த
இதோ, இதோ, இங்க வா.
இந்தாப்பா.
வாங்க பத்ரா.
அதான் அதான் அதான்.
வந்தான்.
பரத் எங்கடா?
பரதே, கூப்பிடு.
போய் கூட்ட
பரத், இங்க வா. பேனா போட்டு போறான் பாரு அவனா. யார் பேனா?
அதான் ராகவனா இருப்பான்டா, ராகவன்.
அவன் பேனா எடுத்து கொடு.
இது பென்சில் வந்துச்சு அந்த பொண்ணு.
பேராஷூட்டு கூப்பிட்டுருக்காங்க சார் பசங்களை.
ஆ, என்னைக்கு சார்?
கலெக்டர் ப்ரோக்ராம் வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை காலையில்.
வெள்ளிக்கிழமை இங்கே சில்வர் பீச்.
இந்தாப்பா.
அவன் அண்ணன்
பத்திரம்.
ஓ, அப்படிங்களா?
ரெண்டு பேருமே ஒரே வீட்டில் ஒரே மாதிரி. சார் இந்த பசங்க பிஸ்கெட் கொடுங்க சார், பிஸ்கெட்.
பால்வாடி பசங்க. மதுவா, மதுவா, வாங்கிக்கோங்க.
யாருங்க? வாங்க, இங்கே வாங்க, வாங்க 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 வாங்க.
அங்கே போய் வாங்கிக்கோங்க தங்கம்.
ஓகே, பிஸ்கெட் ஒன்று, உனக்கு ஒன்று, உனக்கு ஒன்று, உனக்கு வேணுமா?
அவ்வளோதானே பால்வாடி போயிடுச்சு எல்லாம்.
ஆ போதும் சார், அதெல்லாம் பழக்கப்படுத்தாச்சு. மீதி பிள்ளைங்களாம் வரும்ல, அது வந்து
அவங்களுக்கு.
அப்புறம் யாருங்க?
இது லாஸ்ட்.
ஆப்ஷன் இருக்கா?
ம் இதான் இது நான் இந்த எல்கேஜி யூகேஜி சொல்கிறேன் சார்.
இவ்வளோ பென்சில் இருக்கு சார். இந்த நோட்டு?
அது இருக்குதா சார்? அது அஞ்சாவதுக்கு. இல்லைன்னா உங்கள் கையில் கொடுங்க, நாங்கள் அப்புறம் அஞ்சாவது மட்டும் வேணாம்.
ஆ, கொடுங்க கொடுங்க. ஸ்கிரிப்டா?
ஆ இல்லை, ரூல் சார் இதை முடிச்சிட்டு
ஓகே சார்.
சார் ரூல்டு நோட்டு ஒன்று சின்னது, அன்ரூல்டு ஒன்று கொடுங்க.
அப்படியா? இது ஒன்று, அது ஒன்றா?
ஆ ரெண்டுமே இந்த வாரம்.
எப்படி இருக்கு கொஞ்சம் எடுங்களா சார்? எனக்கு தெரியலையா.
இது தனியாக எடுத்து வச்சுக்கோங்க.
ஆ
ஆ, ரெண்டுத்தையும் வாங்கிக்கோங்க.
ஆ
ஓகே.
அதில் இருக்கு பாரு, நான் அன்ரூல்டு அன்ரூல்டா கீழே இருக்கு பாரு.
அதில் கலந்து வரும்.
ஆ சரி, இந்தாம்மா.
கலந்து வச்சுக்கோங்க. இந்தாங்க அன்பு
சைடில் பார்த்தாலே தெரியுது பாரு.
இந்தாங்க, இதில் ஒன்றா இதில் ஒன்று எடுங்க. அதில் ஒன்று, இதில் ஒன்று, அதில் ஒன்று. மதியம் ஏந்து சாதனா ஏந்து லைனில் நில்லு. இது எங்கம்மா? கிருச்சிகா, கிருச்சிகா எங்க? கூப்பிட கிருச்சிகா கூட காவியாசி நில்லு.
காவியாஸ்ரீ, காவியாஸ்ரீ வா.
கிருச்சிகாவா
காவியாஸ்ரீ இல்ல, லைன்ல
அங்கேயே இரு.
வெயிட் பண்ணுங்கப்பா, வெயிட் பண்ணுங்கப்பா, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க.
நோட்டு குறையுது. அண்டர் நோட்டு அது கலந்துக்கிட்டாங்க.
யாருக்கு தரணும்?
யார் தரணும்?
இவன் ஹர்ஷவர்தன் வாங்க, ஆஷிப் வாங்க. ஓகே, சரி சரி.
தேவஸ்ரீ.
தேவர்தன் இல்லை, ஆஷிப் கொடு. வாங்கிக்கப்பா, வாங்கி.
பக்கத்துல
அவங்களாம் முடிஞ்சிச்சு, அதெல்லாம் மூணாவது போயிட்டு வருது.
அவன் தான் ஃபஸ்ட்டு வந்தான்.
ஒரு நோட்டு ஒன்று இருக்கு.
இந்த ரோட்டு தான் வர பாய்ஸுக்கு லவ்வர் விஷயத்துக்கு கொடுக்கல. எதுக்கு கொடுக்குறாங்க? படிக்க தான். புரியுதா? அவர் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசை உங்களுக்கு செலவு பண்ற நல்ல விதத்தை பண்ணணும். புரியுதா?
ஓகே, நன்றி.
உட்காரு.
சரியா?
நான் தரேன்.
இங்கே பாரு, இங்கே பாரு.
பத்தாங்க.